பொழுதில் பறக்கத்தும் பாக்கியம் நிறைந்த நிக்கா இங்கே சொன்னத்தான முறையில் மஸ்ஜிதிலே நடைபெறுகிற ஒரு நல்ல ஒரு பாக்கியம் எனக்கு முன்னர் இங்கே மரியாதைக்குரிய கல்புள் நிறைந்த காதிசாப் அவர்கள் அழகான நமது சூழ்நிலைகளை இங்கே விவரித்து இரண்டு பறக்கத்தான குடும்பங்கள் இணைவதை சொல்லி காட்டினார்கள் சங்கை மிக்கவர்களே அல்லா தான் நாடியவர்களை நாடியவர்களோடு ஜோடி சேர்க்கிறார் ஜோடி பொருத்தம் என்பது கண்மணி நாயகம் செல்லும் தாலி செல்லம் பார்க்க சொன்னார்கள் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யுங்கள் நபியின் சுண்ணத்தர் யாருக்கு யார் பொருத்தம் என்று ஒரு பாடமே இமாம் ஷாஃபி எழுதுகிறார் யாருக்கு யார் பொருத்தம் யாருடைய மகளை யாருடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும் ஒரு வியாபாரியின் மகளை இன்னொருவருக்கு கொடுப்பதாயிருந்தால் அவர் யாராக இருக்க வேண்டும் இது ஈமானின் அடிப்படையோடு இணைக்கிறார்கள் ஏன் பொருத்தங்கள் அமையும் போது வாழ்க்கை அழகாகிறது இன்னொரு செய்தியை சொல்வார்கள் நம்முடைய வாழ்க்கைக்கான திருமணத்தினுடைய இந்த பந்தத்தை எல்லாமல்ல அண்ணாவே தீர்மானிக்கிறான் என்பார்கள் தேடும் பொறுப்பு நம்மை சார்ந்தது உலகில் பிறக்கிற பெண்மக்களை குறித்து எழுதுவார்கள் இங்கே பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளும் அவர்களின் நெற்றியில் யார் அவர்களை நிக்கா செய்வார்கள் என்று பெயர் எழுதப்பட்டே பிறக்கிறார்கள் அவர்களின் நெற்றியிலே பெயர் பதியப்படுகிறது யார் அவர்களை நிக்கா செய்வார்கள் இசுமுகா குல்லி இம்ராத்தின் இசுமு இந்த மண்ணில் விளைச்சல் ஆகிற ஒவ்வொரு விளைச்சல் பொருளிலும் தானியங்களிலும் அதை உண்ணுபவர்களின் பெயரை அல்லா எழுதினான் உலகில் பிறக்கிற ஒவ்வொரு பெண்மகளிலும் அவளை மனமொழிக்கும் மணமகனின் பெயரை எழுதினான் எனக்கு எழுதப்பட்ட ரிசுக்கை வேறு யாரும் தட்டிப்பறிக்க முடியாது சாப்பிட முடியாது நமக்கண்டு தீர்மானிக்கப்பட்ட ஒரு பெண்ணை இன்னொருவர் நிக்கா செய்ய முடியாது ஊரெல்லாம் பெண் தேடுவோம் கடைசியில் எழுத்த வீட்டில் பெண் இருப்பார் அது அல்லாவின் ஏற்பாடு இங்கே மணமகனுக்கு அவரை முன்னிறுத்தி ஒரு இரு செய்திகளை குடும்ப வாழ்க்கை என்பது கண்மணி ரசூல் சொல்லல்லாஹூ செல்லும் அவர்களே இதன் முன்மாதிரி இதில் வேறு யாரையும் முன்மாதிரியாக எடுக்க முடியாது எத்தனையோ பெரும் ஆன்மீக தலைவர்கள் கூட இந்த வாழ்க்கையில் தோற்று போனதாக வரலாறு இல்லற வாழ்க்கையில் ஆன்மீக தலைவர்களும் தோற்று போயிருக்கிறார்கள் நல்ல பணியாற்றுபவர்கள் விவாதத்துடையவர்கள் வணக்கம் உடையவர்கள் குரான் உடையவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்கியவர்கள் மனைவி இடத்தில் நல்ல பேரை மாத்திரம் வாங்க தவறிவிட்டார்கள் எத்தனை பேர் தீனுடையவர்கள் தான் அவர்கள் ஆனால் குடும்பத்தில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை சர்க்காரை ஆழம் செல்லல்லாகும் செல்லம் நான் குடும்பத்தில் நல்ல கணவன் என்றார்கள் தன்னை சொல்வார்கள் வானகை இருக்கும் என் மனைவியர்களுக்கு நான் நல்ல கணவன் நாடு நல்லவர் என்கிறது நபி பெருமானாரை அவர்களின் வாழ்க்கை அவர்களின் குணம் அவர்களின் பக்தி உலகம் இன்று பேசுகிறது உலகத்தால் போற்றப்படுகிறார்கள் ஆனால் என் வீட்டிலும் நான் பாராட்டப்படுகிறேன் என்றார்கள் என் மனைவியர்களின் திருப்திக்கு நான் வாழ்ந்தேன் என்கிறார்கள் என் மனைவியர்களை திருப்தி படுத்தினேன் என்கிறார்கள் அன்னை ஆயுஷாரதியா நான் சொல்வார்கள் நான் கண்கலங்க காரூணிய சீலர் விட்டதில்லை இன்னும் சொல்வேன் முகம் சுழித்து எங்களோடு பேசியதில்லை அல்லா எல்லாருக்கும் தோவியை செய்வாங்க நம்ம வெளியில் இருக்கிற கோபத்தை பூரா வீட்டில் கொண்டு தான் பல பேர் இறக்கிறது அவர்கள் தொழில் துறையில் ஏற்பட்ட சங்கடங்களை வெளியில் ஏற்பட்ட அவமானங்களை வீட்டில் மனைவிட்ட போய் தான் எல்லாத்தையும் தணிக்கிறது அங்க போய் கோபத்தை காட்டுவது டென்ஷனை காட்டுவது பெருமானார் வீட்டுக்குள் வந்தால் கலகலப்போடு உள்ளே வருவார்கள் பெருமானார் வீட்டுக்குள்ளே என்ன செய்வார்கள் திருக்குரானை ஓதுவார்களா எனும் பெரும் தவம் இருப்பார்களா தியானம் இருப்பார்களா இல்லை நீண்ட நேரம் நின்று தொழுவார்களா அன்னை ஆயிஷா காணவியாமலியாகி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து குரான் ஓதுறது இல்லை தியானம் இருப்பதில்லை எங்களுடைய காரியங்களில் எங்களோடு பங்கெடுப்பார்கள் ஒரு நல்ல கணவன் ஒரு நல்ல மார்க்க பக்தியாளர் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளில் பங்கெடுக்க வேண்டும் வீட்டு பணிகளிலும் பெருமானார் ஈடுபடுவார்கள் சமையல் அறையில் நிற்பார்கள் எங்களின் காரியங்களில் தோல் கொடுத்து துணை நிற்பார்கள் தாகா நபி நபியை வந்து நாம முன்மாதிரிங்கிறது தொழுகையிலும் மாத்திரம் எடுத்துக்கொண்டோம் எப்படி தக்மீர் கட்டணும் எப்படி எத்தனை எத்தனைக்காக தொழுதார்கள் இபாதத் என்பது ஒரு வகை இஸ்லாத்தில் மகாமலாத் இருக்கிறது மகாஷராத் இருக்கிறது தொழில் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சமூக வாழ்க்கை எல்லாம் கலந்தது இஸ்லாம் ரொம்ப அழகான வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில் பல பேர் நல்ல பேரை இன்னும் தக்க வைக்கவில்லை நான் மணமகனை வைத்து எல்லோருக்குமாக சொல்கிறேன் ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்க வேண்டும் சமூகத்தில் நீங்கள் மதிக்கப்பட வேண்டுமா உங்கள் வீட்டில் மரியாதையை பெறுங்கள் என்றார்கள் மக்களால் மதிக்கப்படுகிற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் வீட்டில் அழகாக நடந்தவர்களுக்கே கிடைக்கும் உங்கள் வீடு உங்களை நல்லவர் என்று சொன்னால் அல்லாவும் உங்களை நல்லவனாகவே பதிவு செய்கிறான் நான் நல்ல ஆளுங்கிறதுக்கு சாட்சி இவங்கெல்லாம் இல்லை என் மனைவி சொல்லு நாங்கள் சொல்லலாம் உன் மனைவி சொல்ல வேண்டும் என் கணவர் அழகானவர் அந்த பெயரை நாம் தக்க வைத்தவர்கள் எத்தனை பேர் என்றுதான் என்னுடைய கேள்வி எனவேதான் நாங்கள் திருமணங்களில் இதை அதிகமாக வலியுறுத்துவது நாம் செய்கிற வணக்கங்களும் தியாகங்களும் அங்கீகரிக்கப்படுவதற்கு அழகான குடும்பமாக நமது குடும்பம் மாற வேண்டும் வீட்டில் கலகலப்பு இருக்க வேண்டும் எந்த வீட்டில் சந்தோஷங்கள் இருக்குமோ அந்த வீடு அல்லாவின் அருள் இறங்கும் வீடு என்கிறார்கள் அல்லாவுடைய அருள் இறங்கணும்னா குரான் ஓதுனா மட்டும் இறங்கிறது இல்லை நீங்கள் மகிழ்ச்சியா இருந்தால் அல்லாவின் அருள் இறங்குகிறது எந்த வீட்டில் கலகலப்பு இல்லாமல் எப்போதுமே பிரச்சனையாக இருக்குமோ அந்த வீட்டில் ரப்பின் அருள் இறங்குவதில்லை அதை தாண்டி அந்த வீட்டில் பிள்ளைகளின் அறிவு வளர்ச்சியிலும் பிரச்சனை இருக்கிறது என்கிறார்கள் கணவன் மனைவி ஒரே சண்டை போட்டாங்கன்னா அவர்களின் பிள்ளைகளினுடைய மன வளர்ச்சியிலும் விலகீனம் ஏற்படும் மகிழ்ச்சியான எதிர்காலங்களை பிள்ளைகள் சிந்திக்காமல் போய்விடுகிறார்கள் உங்க பிள்ளைங்க நிறைய திறமையாளர்களாக அறிவாளிகளாக வளர வேண்டும் மகிழ்ச்சியானவர்களாக வளர வேண்டும் கல்வியிலே அவங்க க கவனத்தை முழுசாக செலுத்தணும் கணவன் மனைவி சந்தோஷமா வாழுங்கள் என்கிறார்கள் இன்றைக்கு உலகம் சொல்கிறது அன்றைக்கே உத்தம மனைவிகள் நமக்கு அழகான வாழ்க்கையை கற்றுத் தருகிறார்கள் நான் நீண்ட நேரமெல்லாம் எடுக்கிறது இல்லை இன்னொரு நாலஞ்சு நிமிஷத்திலே நிறைவுபடுத்துவேன் அன்பு சகோதரர் உருமானவர்கள் மடத்தில் பையத்து ஆனாங்க ஊருக்கு வந்து ஆனாங்க அவங்க ஒரு நண்பர்கள் ஒரு செட்டு மொத்தமாக வந்து ஊர்லேயே நேரடியாக வந்து சந்தித்து பையத்து பெற்றதிலிருந்து மிகுந்த ஏற்கனவே அவர் தீனுடைய தொடர்பிலே பையத்துக்கு பின்னால் இந்த வாழ்க்கையும் நிறைவாக்கி இன்றைக்கு நான் வருகிற வாய்ப்பு ரொம்பவே குறைவு ஆனாலும் வந்தே வந்தால்தான் எனக்கு மகிழ்ச்சின்றாங்க அதனால் காலையில் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு நான் புத்தாண்டத்தில் இருக்கிறேன் அங்கிருந்து ரெண்டே கால் மணிக்கு தான் கிளம்பணும் டைமே நாலு மணி நேரம் காட்டுது எல்லாம் ஒரு மூணு மணி நேரத்தில் இங்கே கொண்டு சேர்த்தான் அவனுடைய பேர் அருள் நம்ம வரணும்னு ஏற்று வைக்கிறோம் அதை தாண்டி அழைச்சவங்கள்கிட்ட இருந்த இகலாசும் காரணம் அழைக்கிறாங்களே அவங்களுடைய இஹலாஸ் எனவே இங்கே மணமகன் மணமகனின் தந்தை மணமகளின் தந்தை ஒரு அழகான குடும்பம் பார்க்கம் தொடர்புடையவர்கள் நான் இவர்களுக்காக மாத்திரம் அல்ல எல்லோருக்குமாக சொல்கிறேன் உங்கள் வீடு தீனுடைய சூழலில் இருக்க வேண்டும் அல்லாவும் ரசூலும் கிடைப்பதற்கு என் வீட்டின் அழகான அம்சமும் காரணம் வணக்கம் மாத்திரம் அல்ல அழகிய குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைக்கிறான் ரசூல் கிடைக்கிறார்கள் காரூணிய சீலர் சல்லல்லாஹோ அலைவ சல்லம்மா நரபணி ஒமா சத்தமணி நாய் சொன்ன செய்தி வாழ்க்கையில் ஒரு தடவை கூட அன்னலாரின் கை என் மீது அடிப்பதற்காக ஓங்கியதில்லை என்னை அடிப்பதற்கு ரசூல் கையை உயர்த்தியதில்லை மா வரமணி ஒரு நாள் கூட என்னை திட்டியதில்லை அந்த பின்பற்ற பின்பற்றி செய்வானா நம்ம மனைவி மாறுகளுடைய மனசை காயப்படுத்துவதில் இன்றைக்கு நிறைய பேர் தங்களை இங்கே ரசூலின் சுண்ணத்தை விட்டு தூரமாக்கி இருக்கிறார்கள் உங்கள் மனைவியின் உள்ளம் காயப்படுவதை அல்லாஹ் விரும்புவதில்லை இமாம் திருமதி ஒரு ஹதீச பதிவு செய்வார் லைச உலா இக்க பிகையா இருக்கும் நாங்கள் மனைவியை அடிக்கிறதுக்கு கையை தூக்கிட்டாரா அடிச்சிட்டாரா அவர் மனித உலகத்தில் நல்ல மனிதரே இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் மனி மனைவியை அடிக்க கையை தூக்கியவர் அடித்தவர் மனித உலகில் நல்ல மனிதர் இல்லை சாந்த நபிகள் செல்லல்லாக அலைவசல்லம் கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான பாடம் நபிகள் நாயகம் செல்லந்தாலே இன்னொரு செய்தின்னு சொன்னாங்க அதையும் நான் சொல்லி முடிப்பேன் உன் மனைவி விரும்பும் வாழ்க்கைக்கு நீ உன்னை மாற்றிக்கொள் உன் மனைவி விரும்புகிற வாழ்க்கைக்கு நீ மாறணும் நமக்கு தான் சொல்றாங்க மனைவி நமக்கு பின்னால மாறணுமா நம்ம மாறணுமானா நீ மாறு அவர்கள் பலகீனமானவர்கள் அவர்களை உன் விருப்பத்திற்கு கட்டாயப்படுத்தாதே அவங்கள்ட்ட மார்க்கம் இல்லை அடக்குமுறையால் மார்க்கத்தை கொண்டு வர நினைக்காதே அன்பால் தொழுகை இல்லையா அன்பால் தொழுகைக்கு அவர்களை கட்டளையிடுங்கள் இன்னைக்கெல்லாம் மனைவி செலவே பேருக்கு அடிமை போல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் ஏதோ வீட்டின் வேலைக்காரியை போல் பயன்படுத்தப்படுகிறார்கள் சமூகத்தில் அக்கிரமங்கள் கூடியிருக்கிறது கணவன் மனைவிக்கு இடையே வாழ்க்கை கலகலப்புகளை தாண்டி கழகமாக போயிருக்கிறது கைகலப்புகள் கூடியிருக்கிறது விவகாரங்கள் நாட்டில் அதிகமாக சமூகத்தினுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட இளைஞர்களும் இளைஞர்களும் பிரச்சனையில் போய் நிற்கிறார்கள் காரணம் வாடு தெரியவில்லை என்கிற ஒரு விஷயத்தை தவிர வேறொன்றும் இல்லை சுண்ணத்து மாத்திரம்தான் நம்ம ஜெயிக்க வைக்கும் அதனால் மனைவியா கணவனான் வந்தா நான் ஆணுங்கிறத விட்டுடு நீ பணிந்து விடு என்கிறார்கள் நபிகள் பணிய வேண்டியது ஆணின் பொறுப்புங்கிறாங்க சட்டை போட்டிருந்தாங்க நான் நிறைய பயானில் சொல்லியிருக்கேன் பெருமானார் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறாங்க அந்த ட்ரெஸ்ஸு கருப்பு சிகப்பு கலந்த ட்ரெஸ்ஸு பெருமானார் எப்போவுமே வெள்ளை ட்ரெஸ்ஸு தான் போடுவாங்க வெளில தான் ரொம்ப பெரியப்படுவாங்க அஹப்பு சியாப் இலையா ஆடைகளிலெல்லாம் நான் வெள்ளையை பிரியப்படுகிறேன் என்று உலகிற்கு சொன்னவர்கள் இன்னைக்கு அறிவியல் உலகம் வெள்ளை ஆடை அணிந்தால் சூரியத்தினுடைய அந்த வெப்பக்கதிர்களும் கூட உங்களை தாக்குறதில்லைங்கிறாங்க வெள்ளைக்கின் ஒரு சனி பவர் அது ஒரு பெரிய பாதுகாப்பு பெருமானார் செல்லந்தாளி செல்லம் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாங்க அவர்களை சந்திக்க வந்த தோழர்கள் வியந்து போகிறார்கள் காரணம் ட்ரெஸ்ஸே வித்தியாசம் சிகப்பு கருப்பு கோடு போட்ட ஆடை அப்படி பார்க்குறாங்க வியந்து போயிட்டாங்க இது நபி அவர்களாக ஒடுத்திருக்கிறார்கள் நபியினுடைய அன்பு மனைவி உம்முசலமா வீட்டிலே இருக்கிறார்கள் பூமா நபிகள் பெருமானார் புரிஞ்சுக்கிட்டாங்க சாபாக்குடைய பார்வையை கொஞ்சம் நேரம் பேசி முடிச்சிட்டு சொன்னாங்க இந்த ஆடை தான் உங்களுக்கு வியப்பளிக்கிறது அவ்வளவுதானேன்றாங்க ஆமாம் நான் வெள்ளையை தான் பிரியமா போடுவேன் என் மனைவி உம்முசலமா இந்த ஆடையை தந்து அணிய சொன்னார்கள் அணிந்தேன் எனக்கு இந்த ஆடையில் தாங்கள் அழகாக இருக்கிறீர்கள் என்றார்கள் என் மனைவிக்காக இங்கு வரும்போதெல்லாம் இதை அணிந்து அவர்களை மகிழ்விக்கிறேன் என்றார்கள் என் மனைவி பிரியப்பட்டார்கள் இந்த ஆடையை இந்த ஆடையில் தாங்கள் ரொம்பவே அழகாக இருக்கிறீர்கள் என்று என் மனைவி சொன்னதால் என் மனைவி இங்கே நான் இங்கே வரும்போதெல்லாம் அதை அணிந்தால் அவங்க சந்தோஷப்படுறாங்களே என் மனைவியின் சந்தோஷத்திற்காக நான் பெரியப்படுற வெள்ளையை விட்டுட்டு கலருக்கு வந்திருக்கேங்கிறான் மார்க்கம் தடை செய்யவில்லை என்றால் சரியத்தை அனுமதிக்கும் என்றால் அந்த இடங்களிலெல்லாம் உங்கள் மனைவியின் திருப்திக்கு நீங்கள் மாறுங்கள் அதற்கு பின்னால் உங்களுக்கு அல்லா ரசூலின் திருப்தியே கிடைக்கும் என்கிறார் அல்லாவை போய் தேடுற இடம் எங்கெல்லாமோ தேடுகிறோம் ஒரு அழகான குடும்ப வாழ்க்கையிலும் அல்லாஹ் கிடைத்து விடுகிறான் அல்லாஹ் எல்லாருக்கும் தோல்வி செய்வானாக இணையும் இந்த அழகான இரண்டு குடும்பங்கள் சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக இந்த வாழ்க்கை என்பது சொர்க்க முறையிலும் தொடருகிற ஒரு வாழ்க்கை நிறைய வாழ்க்கை நிறைய உறவுகள் இங்கே முடிஞ்சு போயிடும் திருமண உறவு சொர்க்கத்திலும் தொடரும்ங்கிறான் அல்லாஹ் ஹும் வா ஜுவா ஜு அழல் முத்தைக்கு ஓன் அவர்களும் அவர்களின் ஜோடிகளும் சொர்க்கத்தில் சிம்மாசனம் சாய்ந்து சந்தோஷமடைவார்கள் என்கிறான் அல்லாஹ் அல்லது நிறைய பேர் அந்த ஜோடினா ஊருனின்கள் இல்லை இல்லை ஊருணின்லாம் இல்லை அது தனி எங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் சந்தோஷமாக இருந்தவங்க அங்கேயும் கணவன் மனைவியாக ஜாலியாக இருப்பார்கள் என்று அல்லாமா காலி பயிலாகி எழுதுகிறார் அப்படியானால் இங்கே கணவன் மனைவியாக வாழ்கிற இந்த வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் இரண்டிலும் ஒருவர் மற்றவருக்கு தோல் கொடுத்து துணை நின்று விட்டு கொடுத்து விசாலமான உள்ளத்தோடு கோபத்தை தவிர்க்கணும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும் டென்ஷன் ஆகக்கூடாது ஈகோ பார்க்கக்கூடாது இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும் ஈகோ விட்டு விடுங்கள் டென்ஷனை விட்டுருங்க கோபப்படாதீங்க சகிப்புத்தன்மை என்பது அழகாக இருக்க வேண்டும் கணவன் மனைவி வாழ்க்கை அழகாகிடும் அதனால நம்ம அடுத்த தலைமுறைகளும் நல்லா இருப்பாங்க எல்லாம் அல்லா அல்லா அப்படி ஒரு அருமையான வாழ்வை இந்த மணமக்கள் வாழ்வதற்கு அவன் பேரருள் புரிவானாக நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கையை நமது குடும்பத்தோடு தொடர செய்வானாக எங்கெல்லாம் வீட்டில் நம்ம மனைவியை கஷ்டப்படுத்தி இருக்கிறோமோ நம்ம தான் மாறணும் என் மனைவி இறங்கி போகல நீ தான் இறங்கி போன்ட்டு அங்கே சொல்லுதாலே செல்லாம் நாம் இறங்கி போகும் நிலையில் நம்மை ஆக்கி வைப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் புற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக ஹயாத்தை கொடுக்கிற வரையிலும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து நம் யாவரையும் பாதுகாப்பானாக அதன் செலவு இருந்து பாதுகாப்பானாக முடங்கி விடாமல் யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக நம்முடைய பிள்ளைகளின் கல்வியிலே ஈமானிலே அமலிலே ரிசத்தில் அல்லாஹ் பறுக்க செய்வானாக மாணவியின் வழி நின்று நாம் பெற்ற பிள்ளைகள் வாழச் செய்வானாக நபியின் வழி மாத்திரம்தான் என் வெற்றியின் வழி என்று பிள்ளைகளையும் அல்லாஹ் உணரச் செய்வானாக நம்முடைய மனைவியர்களை அல்லாஹ் ஹயாத்துவரையும் முடக்கம் இல்லாமல் பாதுகாப்பானாக நம்முடைய பிள்ளைகளுக்கு வயது வருகிற போது பொருத்தமான ஜோடிகளை அவன் நசிபாக்குவானாக குடும்ப வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையோடு விட்டுக் கொடுக்கும் மனதோடு ஒருவர் மற்றவரை தேர்ந்தெடுத்து வாழ்கிற வாழ்க்கையை வழங்குவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு அலை செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஹாக்களோடு உங்கள் எல்லோருடைய துகாவை ஆதரவைத்து குறிப்பாக உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துகாவை ஆதரவைத்து சகோதரர் உஸ்மான் ஹாஜி அவர்கள் எத்தனை நிமிஷம் பேசணும்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னால் சொல்லியிருந்தாங்க அத்தனை நிமிஷத்தில் ஒரு நிமிஷம் கூடாமல் குறையாமல் நிறைவுபடுத்துகிறேன் பாஹ்ரு தாவானா அனில் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வரகா